Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் லாங் வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் வெனஸ்டே விளாக்கை லாங் வீடியோவாக எடுத்துட்டேன். இன்றைக்கி காலையில் பாப்பாவை ஸ்கூலுக்கு வேனில் அனுப்பிட்டு வரவும் கரெக்டாக பாலும் கொண்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வீட்டை வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக எல்லா பொருளுமே கலைஞ்சி கலைஞ்சி தான் இருக்கும். நம்ம தான் எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கணும். திங்ஸ் எல்லாம் கரெக்டாக அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு வீட்டை வந்து பெருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சோஃபாவில் மட்டும் கொஞ்சம் துவைச்சி போட்ட துணி வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்தது. நேற்று மட்டும்தான் லைட்டாக வெயில் அடிச்சுது. அந்த நேரத்தில் எல்லா துணியுமே துவைச்சி போட்டுட்டேன். அதனால தான் இவ்வளோ துணி சேர்ந்துருக்கு. வீட்டை பெருக்கி முடிச்சுட்டு டைல்ஸையும் நல்லா மாப் போட்டுட்டேன். கிச்சனில் கவுண்டர் டாப்பில் மட்டும் கொஞ்சம் வேலை இருக்குது. அதுக்கிட்டே தோட்டத்துலேருந்து பனம்பழம் கொண்டு வந்திருந்தாங்க. இது நல்லா பழுத்த பழம் கிடையாது, கொஞ்சம் செங்காய் அளவில் இருக்கும். இதை அவிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமா. அவிக்கிறதுக்காக அண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க அவிச்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன் இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகி வந்துட்டேன். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா மழை நல்லா தூரிட்டே இருக்குது. இந்த கிளைமேட்க்கு சூடாக டீ குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் டீ போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிவிட்டு இருந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதனால் சிங்கில் அந்தளவுக்கு பாத்திரம் இல்லை. இப்போ டீ போட்ட பாத்திரம் மட்டும்தான் இருந்தது. அதையும் உடனே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா டுவெல் ஓ கிளாக் ஆக போது. பனம்பழமும் அவிச்சிட்டேன்னு சொன்னாங்க. போய் ஒரு ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு தேவையானது மட்டும்தான் வாங்கியிருந்தேன். என் ஹஸ்பண்ட்லாம் அங்கே வச்சே சாப்பிட்டுட்டாங்க. அதனால் எனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. இதில் வந்து கருப்பட்டி மட்டும் போட்டு அவிப்பாங்களாம். இந்த பனம்பழத்தில் தண்ணி ஊற்றி கருப்பட்டி போட்டு அவிச்சா மட்டுமே போதுமா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சும்மாவே இது நல்லா இனிப்பாக இருக்கும். கருப்பட்டி போட்டதுனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இதை சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா லன்ச் டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு காரக்குழம்பு தான் வச்சேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு ஆம்லேட் மட்டும் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
சில நேரம் ஆம்லெட் செய்யும்போது வெங்காயம் பச்சை மிளகா கூட கேரட் பீன்ஸ்லாம் போட்டிருப்பேன், கொடை மிளகாலாம் போட்டிருப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து சும்மா வெங்காயமும் பச்சை மிளகா மட்டுமே போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அவ்வளோதான், ஆம்லெட் ரெடி பண்ணிவிட்டேன். இனி சாப்பிட போகிறேன். மதியம் லஞ்செலாம் சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வெளியில் போய் நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்தது. மழை வந்து தூறிட்டே இருந்தது. ரொம்ப வேகமாகவும் பெய்யல, மீடியமாக அப்படி தூறிட்டே இருந்தது. அது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் கொஞ்ச நேரம் அப்படி வெளியிலையே நடமாடிட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா டைம் மூன்றரை இருக்கும். பாப்பா ஸ்கூல்லேருந்து வர டைம் ஆயிடுச்சுன்றதுனால அவளுக்கு காஃபி ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கூடவே ஸ்நாக்ஸுக்கு நேற்று வாங்கின கடலையில் கொஞ்சம் இருந்தது, அதையே இன்றைக்கி அவிச்சு வச்சுட்டேன். எப்போவுமே பாலை தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி தயிருக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றி காய்ச்சி காஃபி போட்டு வச்சுருவேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டீன் ஆகுது. ஆனால் வெளியில் பார்த்தா சிக்ஸ் ஓ கிளாக் மாதிரி இருக்குது. நல்லா இருட்டி போயிருக்கு. ஏன்னா மழை வந்து விடாமல் தூறிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரி இருட்டி போயிருக்கு. இப்போ பாப்பா வர டைமும் ஆயிடுச்சு. பாப்பாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. வந்ததும் நேராக அவங்க அத்தை வீட்டுக்கு தான் போயிருந்தா. என்னன்னு பார்த்தா அவளுக்காக ஒரு விளையாட்டு பொருள் வாங்கி வச்சுருக்காங்க. இதை வாங்கிறதுக்காக தான் போயிருந்திருப்பா போல இருக்குது. இதை வாங்கிட்டு வந்ததும் ஒரே விளையாட்டு தான். ரொம்ப ஹாப்பி அவளுக்கு. ஏன்னா இதுதான் ரொம்ப நாளாக எங்ககிட்ட கேட்டுகிட்டே இருந்தா. இப்போ அவளுக்கு கிடைச்சதும் ரொம்ப ஹாப்பியாக அதை விளையாடிட்டு இருந்தா. எப்போவுமே வந்ததும் கார்ட்டூன் பாப்பா. ஆனால் இன்றைக்கி அதை வச்சு ரொம்ப நேரம் விளையாடிட்டே தான் இருந்தா. காலையிலேருந்து மழை தூறிட்டு தான் இருந்தது. ஆனால் ஈவினிங்க்கு அப்புறமா நல்லா வேகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இடியும் சேர்ந்து இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ப்ளக் பாயிண்ட்லேருந்து ப்ளக்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நான் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக கடலை வச்சு வச்சுருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து பேல்பூரியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கடலையை ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு கொடுத்துட்டு ரெண்டாவது வந்து வாங்கிட்டு வந்த பேல்பூரியை கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு இதை பார்க்கும்போது பானிபூரின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது பேல்பூரின்ட்டு. அந்த பேல்பூரிக்கு குழம்பு தருவாங்க இல்லையா, அது கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஃபஸ்ட்டு பூரிக்கு அதை ஊற்றி சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற குழம்புக்கு என்ன பண்ணோம்னா, அவிச்சு வச்சுருக்க கடலை இருக்கு இல்லையா, கடலையில் கொஞ்சமாக எடுத்து அது கூட வெங்காயமும் மல்லி இலையும் போட்டு அந்த குழம்பு இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்.
அந்த
இதுவுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு காஃபிலாம் கொடுத்துட்டு அவளை டியூஷனுக்கு கூப்பிட்டு போனேன். ஆனால் நல்லா மழை பெய்யறதுனால இன்றைக்கி டியூஷன் லீவ் விட்டாங்க. அப்புறம் பார்த்துட்டு திரும்ப வந்துட்டோம். இனி நான் தான் அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். நேற்று துவைச்ச துணி இருந்தது இல்லையா, அது காலையிலேருந்து சோஃபாலே தான் இருக்குது. அதை மடிச்சிட்டே பாப்பாவுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கலான்றதுக்காக கீழே பாய் விரிச்சிட்டு அந்த துணியெல்லாம் கொண்டு வந்து போட்டிருந்தேன். ஏன்னா கீழே உட்காந்து மடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். அவளுக்கு ஹோம்ஒர்க்கும் சொல்லி கொடுத்துக்கலாம், துணியும் மடிச்சுக்கலாம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி கீழே உட்காந்து மடிச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக துணியை மடித்து முடிக்கவும் காய்கறி வண்டி வந்துருச்சு. காய்கறி வாங்குறதுக்காக வந்துட்டேன். போன வாரம் சந்தையில் வாங்கின காய்கறி இருந்தது, வெங்காயம் கத்திரிக்காய்லாம் இருந்தது.
பொரியலுக்கு
தேவையான காய்கறி தான் வாங்குறதுக்கு போனேன். நான் இன்றைக்கி என்ன காய்கறிலாம் வாங்கினேன்னா நெல்லிக்காய், கேரட்டு, பிடி கருணைக்கிழங்கு, மாங்காய், அப்புறம் சவ் சவ், கோவக்காய், தக்காளி, இது மட்டும்தான் இன்றைக்கி வாங்கியிருந்தேன். மற்ற காய்கறி எல்லாமே இருந்தது.
காய்கறி
காய்கறி வாங்கி வச்சுட்டு நைட்டு டின்னருக்கு பாம்பே சட்னி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சின்ன சீரகம், உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு நடுவில் கடலை மாவு இருக்கு இல்லையா, அதை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் தக்காளி சேர்க்கணும். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். இஞ்சி இடிச்சும் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி இஞ்சி சேர்க்கலை. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும்.
இதுக்கு
தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலை மாவை இதில் ஊற்றணும். மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வேக வச்சா போதும். கடைசியில் மல்லி இலை போட்டு இறக்கிற வேண்டியதான். பாம்பே சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நெய் கூட ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி தோசை வந்து நெய் தோசை ஊற்றுறதுனால இதில் நெய் ஆட் பண்ணல. அவ்வளோதான். இப்போ டின்னர் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. தோசை சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு டின்னர் சாப்பிட்டதுக்கப்புறமா கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ தான் நாளைக்கு காலையில் சாப்பாடு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கவுண்டர் டாப்பை
க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அந்த பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. அவ்வளோதான், என்னுடைய ரொட்டீன் முடிஞ்சிருச்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.